சிஎஸ்கே எதிரிகளை வீட்டுக்கு அனுப்பிய நம்ம சிசியன் பந்த் என்றே சொல்லாங்க. எனக்கு பிடிச்ச மிகவும் லைக்கான பிளேயர் என்றே சொல்லலாம். பிரகாசமாக அதாவது cskplayoff வந்துட்டு உருவாயிருக்கு என்றே சொல்லலாம். அதாவது பிளே ஆஃப் கதவு திறந்திருக்கு. எனக்கு எண்டே கிடையாதுடா. தம்ப்நெயிலில் வந்துட்டு தலை தோனியை வச்சிருப்பேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரிதாங்க டெல்லியோட வெற்றி வந்துட்டு நமக்கு பிளே ஆஃப் வந்துட்டு பிரகாசமாயிருக்கு. மேலும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு அணிகளை வந்துட்டு வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க என்றே சொல்லலாம். டிசி அதாவது சிஎஸ்கேவுக்கு இருந்த ஒரு போட்டியெல்லாம் பிளே ஆஃப்ல கீழே இருக்கிற டீம் வந்துட்டு மிகப்பெரிய போட்டியில் இருந்தாங்க. குறிப்பாக ஜிடி நமக்கு ஒரு டஃப்பான டீமுங்க. பட் அவங்கள நாக் அவுட் பண்ணது மட்டும் இல்லாமல் டெல்லி ஜெயிச்சுமே அவங்களும் நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனில் இருக்காங்க. ஓகேவா, எட்டு பாயிண்ட் எடுத்தாலும் நெட் ரன் ரேட் மிகப்பெரிய டவுனில் இருப்பதால் கிட்டத்தட்ட R C B, P B K S, D C, M I, G T ஆறு டீம் வந்துட்டு நாக் அவுட்டுங்க. இந்த நிலையில் அந்த கீழே இருக்கிற டீம் அதாவது ஜிடி நமக்கு ஒரு மிகப்பெரிய ஃபைட்டில் இருந்தாங்க. ஓகே, பிளே ஆஃபில் அவங்கள இன்னைக்கு தோக்கடிச்சதுனால டிசி நமக்கு இனிமேல் போட்டியே கிடையாது. அடுத்து எல்எஸ்ஜி இருக்காங்க. எல்எஸ்ஜி தோக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்ஆர்ஹெச்சை வின் பண்ணும் பட்சத்தில் நம்ம டைரெக்டாக பிளே ஆஃபில் சிஎஸ்கே போயிடலாம். ஓகேவா, இந்த நிலையில் மேட்ச் ரிவ்யூ வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாங்க. இரநூத்தி இருபத்தி நாலு ரன் அடிச்சிருந்தாங்க டெல்லி கேபிட்டல்ஸ். அதாவது பாண்டியராஜ் பையன் பிரீத்தி பதினொன்று, மெர்க்குரி பிஸ்கட் வந்துட்டு இருபத்தி மூணு அண்ட் அவதார் அறுபத்தாறு. அது யார் ப்ரோ அவத அவதார்னு கேட்டிங்கன்னா அக்சார் பட்டேல் தாங்க. அண்டு கடைசியில் பேண்ட் வந்துட்டு எண்பத்தி எட்டு ரன்னு பிரிச்சுட்டாருங்க. எட்டு சிக்ஸர் அஞ்சு பவுண்ட்ரி. ஆக்சிடென்ட் ஆகி வந்தார். பட் எதிரணிகளை மிகப்பெரிய லெவலில் ஆக்சிடென்ட் பண்ணுறாரு என்றே சொல்லலாம். கடைசியில் அந்த லேஸ் சிப்ஸ் இருக்கு இல்லையா, அவர் ஒரு இருபத்தி ஆறு, ஏழு பந்தில் இருபத்தி ஆறுங்க, இரநூத்தி இருபத்தி மூணு. ஜிடிக்கு வந்துட்டு நூற்றி ஐம்பது அடித்தாலே போதுமான ஸ்கோர் தான். அந்த பேட்டிங் லட்சணம் அங்கே அப்படி தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு மண்ணாங்கட்டி பிளேயர் என்றே சொல்லாங்க. கல்லும் பார்த்தீங்கன்னா கல் அடித்த மாதிரி தள்ளாடுவார். சாய் சுதர்சன் எப்போதுமே முப்பது பந்தில் முப்பது ரெண்டு, முப்பத்தி ரெண்டு பந்தில் முப்பத்தி மூணு. அவங்க வீட்டில் சோறு போடுவாங்களா இல்லையான்னு தெரியல. பட் இன்னைக்கு வந்துட்டு பிரித்து எடுத்தாருங்க. முப்பத்தொம்பது பந்தில் அறுபத்தஞ்சு. அவங்க அம்மா அப்பா அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா உங்கள் பையனை இப்படியே ப்ளே பண்ண சொல்லுங்கள். இதுதான் வந்துட்டு ஒரு கெத்துக்கு அழகு என்றே சொல்லலாம். ஓகே, அவரோட நாக் வந்துட்டு இன்னைக்கு சிறப்பாக இருந்ததுங்க. அப்புறம் கடைசி வரை டேவிட் மில்லர் வந்துட்டு போராடினாரு, ஆனால் தோத்துட்டாங்கன்னு வைங்களேன். அவர் முயற்சி வீணாகி விட்டது. Rishabh Pant கேப்டன்சி பெல்டனாக இருந்ததுங்க. அண்ட் சேம் டைம் எல்லாருமே நம்ம சாதாக்கான ஷாருக்கான் இருக்கார் இல்லையா, சாதாக்கான பேட்ஸ்மேன் பேட்ஸ்மேன்னு சொல்கிறாங்க. அவர் உண்மையிலேயே பேட்ஸ்மேன் இல்லைங்க, டெய்லண்டர் பேட்ஸ்மேன் இனிமேல் சொல்லி பழகுங்க. எதுக்கு வராரு, ஏன் வராரு, ஏன் போறாருன்னு அவருக்கே தெரிய மாட்டேது. ஓகேவா, ஃபைனலாக சிஎஸ்கே பவுலர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்துட்டாருங்க மோஹித் சர்மா. தேஸ் ரன் கொடுத்து பார்த்துருப்ப, தீபக் சார் ரன் கொடுத்து பார்த்துருப்ப, ஏன் டிண்டா ரன் கொடுத்தே பார்த்துருக்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு அண்ணன் இருக்காண்டா மோஹித் சர்மா. இன்னைக்கு வந்துட்டு நாலு ஓவரில் எண்பத்தி மூணு ரன் கொடுத்துருக்காருங்க. இதுதான் மிகப்பெரிய ஹையஸ்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐபிஎல் வரலாற்றில் நாலு ஓவருக்கு தலைமை எண்பத்தி மூணு ரன் கொடுத்து தேசோட ரெக்கார்டு, தீபக் சாரோட ரெக்கார்டு, டிண்டா ரெக்கார்டெலாம் வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு, நோர்கியா ரெக்கார்டெலாம். பட் எண்பத்தி மூணு ரன் கொடுத்தோன்னா சிஎஸ்கே பவுலர்ஸுக்கெல்லாம் சிரிப்பு தாங்க முடியலைங்க. தேசு அண்டு தீபக் சார்லாம் நம்மளோட சேர்ந்துட்டான்டா, இவன் நமக்கு மேலேயும் ஒருத்தவன் இருக்கானா, அந்த மாதிரி தேசு தீபக் சாரு எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருப்பாங்க என்றே சொல்லலாங்க. ஓகேங்க, ஃபைனல் கொஸ்டின் என்னன்னா, நெக்ஸ்ட் வந்துட்டு சிஎஸ்கே எஸ்ஆர்ஹெச்சோட மோதுறாங்க. அந்த மேட்ச் வின் பண்ணாதான் சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு உறுதியாகும். ஓகேவா, உறுதி ஆக்கிடுவாங்களா? எஸ்ஆர்ஹெச்சை வந்துட்டு சென்னை மண்ணில் வந்துட்டு பீட் பண்ண முடியுமா சிஎஸ்கேவால்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.